வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கை ஒரு நாள் நிற்பதற்கு முன்னர் உண்மையான பேரின்பத்தை உள்ளத்திலே உணர்வதற்கு உந்துதல் அளிக்கும் ஒரு உன்னதமான நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
தீமையெல்லாம் செய்தாலும் பொறுத்தருள்வான். பொதுவில் திருநடம் செய் பெருங்கருணை திறத்தான். அங்கு அவனை மெய்தாவ நினைத்திடுக, மெய்தாவ நினைத்திடுக. சமரத தன்மார்க்கம் மேவுக, சமரத தன்மார்க்கம் மேவுக என்று உரைக்கின்றேன். மேதினியீர் என்னைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்து எனக் கொண்டிடுவேன். என்னைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்து எனக் கொண்டிடுவேன். மனம் கோணேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன். பொய்தான் ஓர் சிறிது எனினும் புகழேயேன், சத்தியமே புகழ்கின்றேன். நீவிரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே சத்தியமே புகழ்கின்றேன். நீவிரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே. பொருட்டல்ல நும் போகமெல்லாம் பொய்யாம். இங்கிது நான் புகழுவது என் நாடொரும் நும் புந்தீர் கண்டதுவே. மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகல்லவே, மடிவது அழகல்லவே. மரணமிலா பெருவாழ்வில் வாழ மரணம் இல்லா பெருவாழ்வில் வாழவம்மின் இங்கே பொருள் திறம் சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின். சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின். சிற்சபை அமுதம் அருந்துமின். அன்புடனே அருள் திறம் சேர்ந்து எண்ணியவாறு ஆடுமினோ, எண்ணியவாறு ஆடுமினோ. நம்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்ற இல்லையே.
வாழ்விலே 4 புத்தகங்களை படித்துவிட்டு நான் ஒரு மகா வித்துவான் என எண்ணுகின்றோம். அப்பொழுது யாராவது இவர் மிகவும் கற்றுத் தேர்ந்தவர் என்று கூறி 2 மாலைகள் போடுவார்கள். பின்னர் முடிசூடா மன்னன், அகில உலக சக்கரவர்த்தி என்று சில பட்டங்களை கொடுப்பார்கள். நாமும் இவையெல்லாம் உண்மைகள் என்று நம்பி ஒரு போலியான கௌரவத்துடன் நிலத்திலே கால் படாது ஆணவத்தில் வலம் வருவோம். யாராவது உன்னையே நீ அறிந்து கொள் என்று கூறினால், இத்தனை பட்டங்கள் பெற்ற நான் ஏன் வேறு ஒருவரிடம் சென்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுவோம். நமது வீடு மிக பெரிய அளவிலே கட்டப்படும். நமது கௌரவத்தை பிரதிபலிக்கக்கூடிய அளவு பிரம்மாண்டமானதாக நமது வீடு இருக்கும். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், இந்த வீடு காகிதத்தாலே கட்டப்படுகின்றது. நோய் நொடி பிரச்சனைகள் என்ற சிறிய காற்று அடித்தாலே போதும், எல்லாம் உடைந்து கொட்டுண்டு விடும். சில வேளைகளில் அந்த நேரத்திலும் கூட நாம் நமது போலி கௌரவத்தை விட்டு கொடுக்க விரும்ப மாட்டோம். ஒரு கதைதான் நினைவுக்கு வருகின்றது. ஒரு நாள் ஒரு சிங்கத்திற்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுவிட்டது. அது வெளியே சென்று ஒரு மானை பிடித்து அதனை நிலத்திலே தள்ளிவிட்டு, இந்த காட்டுக்கு அரசன் யார் என்று கேட்டது. அதற்கு அந்த மானும், நீங்கள்தான் இந்த காட்டுக்கு அரசன் என பணிவாக பதிலளித்தது. பின்னர் அது ஒரு சிறிய முயலின் மேல் பாய்ந்து, இந்த காட்டுக்கு அரசன் யார் என கேட்டது. அதற்கு அந்த முயலும், நீங்கள்தான் இந்த காட்டுக்கு அரசன் என கூறியது. சிங்கத்திற்கோ மட்டற்ற மகிழ்ச்சி. அவ்வாறே பல மிருகங்களை கேட்டபொழுது எல்லா மிருகங்களும் நீங்கள்தான் அரசன் என்று கூறின. சிங்கத்திற்கு தன்னையே நம்ப முடியவில்லை. இப்பொழுது அங்கே ஒரு யானை வந்தது. யானையிடம், ஏய் யானையே, இந்த காட்டுக்கு அரசன் யார் என இருமாப்புடன் கேட்டது. யானையோ சிங்கத்தை தூக்கி அடி அடி என்று அடித்து வீசிவிட்டது. சிங்கமும் எழும்ப முடியாமல் எழுந்து நின்று, விடை தெரியாவிட்டால் தெரியாதென்று சொல்லலாம் தானே, அதுக்கேன் இவ்வளவு கோபப்படுகின்றாய் என கேட்டது. ஏனெனில் அந்த நிலையிலும் கூட சிங்கம் அதனை புரிந்து கொள்ள விரும்பவில்லை. அப்பொழுதும் அது தான் தான் பலசாலி என்று நம்பிக்கொண்டிருக்கின்றது. நாமும் நம்மை அழிவற்றவர்கள், அசைக்க முடியாதவர்கள் என எண்ணி இருமாப்புடன் இருப்பதை தவிர்த்து ஞானிகள் மகான்கள் விடுத்த எச்சரிக்கைகளை அவர்கள் அன்பு கொண்டு நமக்காக கூறிய அரும் பெரும் பொக்கிஷங்களை உள்ளத்திலே உணர வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்க்கையிலும் ஆனந்த மழை பொழிய முடியும்.
என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே, இறங்கா நிலையில் ஏத்தி ஞான அமுதம் ஊட்டியே, பொன்னை காட்டி பொன்னே நினது புகழை பாடியே, புந்திகளிக்க வைத்தாய் அழியாது என்னை நாடியே, என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே, இறங்கா நிலையில் ஏத்தி ஞான அமுதம் ஊட்டியே, என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே. அண்ட கோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே, அறிந்தேனங்கை கனி போல் அவற்றில் உள்ள செய்தியே, பிண்ட கோடி முழுதும் காண பெற்று நின்னையே, பேசி பேசி வியக்கின்றேன் இப்பிறவி தன்னையே, என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே, இறங்கா நிலையில் ஏத்தி ஞான அமுதம் ஊட்டியே, என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே. சிற்றம்பலத்தின் நடனம் காட்டி சிவத்தை காட்டியே, சிறப்பாயெல்லாம் வல்ல சித்தி திறத்தை காட்டியே, குற்றம் பலவும் தீர்த்தந்தனக்கோ முடியும் சூட்டியே, கோவே நீயும் என்னுள் கலந்து கொண்டாய் நாட்டியே, என்னை காட்டி என்னுள் இலங்கும் என்னை காட்டியே, இறங்கா நிலையில் ஏத்தி ஞான அமுதம் ஊட்டியே, பொன்னை காட்டி பொன்னே நினது புகழை பாடியே, துந்திகளிக்க வைத்தாய் அடியாது என்னை நாடியே, என்னை காட்டி என்னுள் இலங்கும் என்னை காட்டியே, இறங்கா நிலையில் ஏத்தி ஞான அமுதம் ஊட்டியே, என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
உயிர் வாழ்க்கை ஒரு உண்மையான பொக்கிஷம். நீங்கள் கடைக்கு உடை வாங்க செல்கிறீர்கள் என வைத்துக்கொள்வோம். கடைக்காரரும் பணத்தை வாங்கிக் கொண்டு துணிகளை அடுத்த பிறப்பிலே தருவதாக கூறுகிறார். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? கடைக்காரரிடம், முட்டாளே, நீ என்னை முட்டாளாக்க பார்க்கிறாயா? பணத்தை இப்பொழுது வாங்குகிறாய், ஆனால் துணிகளை அடுத்த பிறப்பிலே தருவேன் என்று உறுதி கூறுகிறாய் என்று சொல்வீர்கள். அந்த கணம் நாங்கள் புத்திசாலியாகி அதனை புரிந்து கொள்கிறோம். எப்பொழுது பணம் கொடுத்தால் இப்பொழுதே அதற்கான பலன் கிடைக்க வேண்டும், அடுத்த பிறப்பிலே அல்ல. ஆனால் நமது தினசரி வாழ்விலும் இவ்வாறுதான் நடந்து கொள்கிறோமா? இதனை செய்யுங்கள், அதனை செய்யுங்கள், அங்கு செல்லுங்கள், இங்கு செல்லுங்கள், இவ்வாறு செய்தால் அடுத்த பிறப்பிலே நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள் என்பார்கள். நாமும் ஆமாம் என்று சொல்லி அதுபோல செய்ய ஆரம்பிப்போம். ஆனால் யாராவது சொர்க்கம் இப்பொழுதே வாழும்பொழுதே கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறோம். ஞானிகள் மகான்கள் என்ன கூறினார்கள்? எல்லோருடைய உள்ளத்திலும் கடவுள் இருக்கிறார். கடவுள் இல்லாத உள்ளமே இல்லை. ஆனால் யாருடைய உள்ளத்திலே அவர் உணரப்பட்டாரோ அவர்கள் உண்மையிலேயே பாக்கியசாலிகள் என்று கூறினார்கள். அதாவது நாம் வெளியே தேடும் கடவுள் உண்மையிலேயே நம் உள்ளேதான் உள்ளார். கடவுள் என்று கூறினாலும், ஆனந்தம் என்று கூறினாலும், அமைதி என்று கூறினாலும் பொருள் ஒன்றுதான். ஏனெனில் கடவுள் என்று சொல்ல கேட்டவுடன் நாம் அதற்கு ஒரு உருவம் கொடுத்து விடுகிறோம். நம்மைப் போலவே அவருக்கும் இரண்டு கண்கள், இரண்டு காதுகள் உள்ளன என எண்ணுகிறோம். நமக்கு ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல கால்கள் அவசியம். ஆனால் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கும் இறைவன் எங்கிருந்து எங்கே செல்லப் போகிறார்? கற்பனைக்கு அப்பாற்பட்டது என கூறப்பட்ட பொருளை கற்பனையினால் எண்ணி பார்க்க முயற்சிக்கிறோம்.
இந்த உடல் கிடைத்துள்ளது, இந்த உயிர் வாழ்க்கை, இந்த நேரம் நமக்கு தரப்பட்டுள்ளது. ஆனால் நாம் இதனை புரிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை. கடைத்தெருவிற்கு செல்லும் பொழுது ஒருபொழுதும் கண்டிராத பொருளை பார்க்கும் பொழுது அது என்ன என்று அறிய முயற்சிக்கிறோம். மக்கள் எதனை விரும்புகிறார்கள்? அற்புதங்களை விரும்புகிறார்கள். மக்கள் எதனை அற்புதம் என்று கருதுகிறார்கள்? கல்லிலிருந்து பால் வந்தால் அதனை அற்புதம் என எண்ணுகிறார்கள். ஆனால் பசுவிலிருந்து பால் வந்தால் யாரும் அதனை அற்புதம் என எண்ணுவதில்லை. இந்த உடலின் உள்ளே யாரும் இயக்காமலே மூச்சு வந்து போகிறது. இதனை யாரும் அற்புதம் என எண்ணுவதில்லை. இதுதான் உண்மையான அற்புதம். மெய்ப்பொருள் என்றால் என்ன? நாம் இதனை நமது வாழ்வில் கண்டுகொள்ளாத வரை நமக்கு என்ன தரப்பட்டுள்ளது என்பதனை அறிந்து கொள்ள மாட்டோம். இதனை அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஏனெனில் ஒருவரின் வீட்டின் கீழே தங்கச் சுரங்கம் உள்ளது. ஆனால் அவர் அதனை அறியாவிட்டால் வாழ்நாள் முழுவதும் ஏழையாகவே வாழ வேண்டியதுதான். ஏழையாக பிறந்து ஏழையாக இறக்க வேண்டி ஏற்படும். அவரது வாழ்க்கையில் ஒரு கோடீஸ்வரனாக வாழக்கூடிய சாத்தியம் இருந்தும் ஏழையாகவே வாழ்ந்து ஏழையாகவே இறப்பார். ஏனெனில் அவர் அந்த தங்கச் சுரங்கத்தை அறியவில்லை, கண்டுகொள்ளவில்லை. நமக்கு என்ன தரப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை என்றால் என்ன? இந்த மூச்சு என்றால் என்ன? இந்த வாழ்வில் என்னவெல்லாம் சாத்தியம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இன்று மனிதர்கள் எல்லாவற்றையும் இரண்டாக பிரிக்கின்றார்கள். நல்லது கெட்டது, சரி பிழை என்று எல்லாவற்றையும் இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒரு நாளில் நாம் எத்தனை தடவைகள் விஷயங்களை இவ்வாறு பார்க்கின்றோம்? நாட்களை கூட இவ்வாறு தான் பார்க்கின்றோம். இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குமா, கெடுதலான நாளாக இருக்குமா என பார்க்கின்றோம். அத்துடன் கடவுளே, இன்றைய நாளை நல்ல நாளாக ஆக்கிவிடும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். யார் ஒருவர் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி கட்டுப்பாடுகள் இல்லாமல் இந்த மூச்சை தாராளமாக தருகிறாரோ அவரிடம் பிரார்த்திக்கிறோம். ஆனால் கிடைத்து கொண்டிருக்கும் இந்த மூச்சு எனும் ஆசீர்வாதத்தை தொலைத்து விடுகிறோம். இந்த உலகில் மக்கள் தமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். நீங்கள் ஒரு சைக்கிளில் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அவசரமாக ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும்.
அப்பொழுது சைக்கிளில் காற்று போய்விடுகிறது. சைக்கிள் ஓடவில்லை. இப்பொழுது நீங்கள் நேரத்தை பார்த்துவிட்டு அருகில் சைக்கிள் கடை உள்ளதா என பார்க்கிறீர்கள். கடவுளே, இது நல்ல காரியம் அல்லவே என்று அலட்டிக் கொள்ளுகிறீர்கள். அப்பொழுது பார்த்தால் மரத்தடியில் ஒரு சைக்கிள் கடைக்காரன் இருக்கிறான். அவன் தொழில் இல்லாமல் கவலையுடன் உட்கார்ந்திருக்கிறான். அப்பொழுது நீங்கள் சைக்கிளை உருட்டி கொண்டு வருகின்றீர்கள். உங்கள் காற்று போன சைக்கிளை கண்டதும் அவன், கடவுளே, உங்களுக்கு கோடி நன்றி என்று எண்ணுவான். இவனது சைக்கிளுக்கு காற்று போக பண்ணியதால் இன்று எனக்கு சாப்பாட்டிற்கு பணம் கிடைத்துள்ளது என்பான். ஒருவரது நன்மை இன்னொருவருக்கு கெடுதலாக இருக்கும் வரை உங்களது வாழ்வில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனால் நல்லது கெட்டதற்கு அப்பால் ஒன்று உள்ளது. அது நல்லதும் இல்லை, கெடுதலும் இல்லை. அது எல்லாவற்றையும் விட புனிதமானது. அதுதான் உங்களது உயிர் வாழ்க்கை. இந்த உயிர் வாழ்க்கையில் மூச்சு வருகின்றது, போகின்றது. இந்த உயிர் வாழ்க்கையில் ஆனந்தத்தின் அலைகள் புரள்வதற்கான சாத்தியம் உள்ளது. நாம் மனிதர்கள் என்று கர்வப்படுகின்றோம். நான் இதனை செய்தேன், இதனை சாதித்தேன் என்று பெருமைப்படுகின்றோம். ஏனெனில் இவற்றை நாம் முதலிலேயே கற்று வைத்திருக்கிறோம். இது நல்லது, இது கெட்டது என கற்று வைத்துள்ளோம் என்று பார்த்தீர்களேயானால் மக்களுக்கு பட்டமளிப்பு விழா வைப்பார்கள். பலவிதமான பட்டங்கள் சூட்டி கௌரவிப்பார்கள். ஆனால் உயிருடன் இருத்தல் என்பதுதான் எல்லாவற்றிலும் மிக முக்கியமான பட்டம். ஒருவர் இறக்கும் தருவாயில் அவருடைய நாடியை பார்ப்பார்கள், மூச்சை பார்ப்பார்கள். பின்னர் இவர் உயிருடன் இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய பட்டம், இதுதான் மிகப்பெரிய புகழ். இந்த புகழ் நம் எல்லோருக்கும் கிடைத்துள்ளது. ஒரு நாள் இந்த பட்டம் பறிபோய்விடும். இன்று நம் எல்லோருக்கும் இது கிடைத்திருக்கின்றது. ஆனால் இதனை நாம் அறிந்து கொள்ளவில்லை. நாம் உயிரோடு இருக்கின்றோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் அதன் உண்மையான மதிப்பை அறியவில்லை. இது எவ்வாறெனில், நீங்கள் ஒருவரை பல வருடங்களுக்கு பிறகு பார்க்கிறீர்கள். அப்பொழுது அவரை எங்கோ பார்த்த மாதிரி உள்ளது. ஆனால் யார் என்று அடையாளம் காண முடியாமல் உள்ளது. அவரது பெயரும் நினைவுக்கு வரவில்லை.
ஆனால் எங்கோ பார்த்த ஞாபகம் மட்டும் உள்ளது. இதுபோலதான் நாமும் நம்மையே பார்க்கின்றோம். ஆனால் நாம் யார் என்பதை உண்மையிலேயே அறிந்துள்ளோமா?
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.